Hello students, welcome to KalaQ Academy. இன்றைக்கி பார்க்க போகிற கதை வந்து T N P S C மாணவர்கள் மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் தேவைப்படுற ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி தான். இந்த கதையோட கருப்பொருள் என்ன அப்படின்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நான் தப்பே பண்ணலை சார், என் மேலே குத்தம் சொல்கிறாங்க, நான் தப்பே பண்ணாமல் என் மேலே பழி வந்துருச்சு அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்படுவீங்க இல்லையா? உங்களுக்கான கதை தான் இது. கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு ராஜா வாழ்ந்துட்டு இருந்தார். இந்த ராஜா வந்து தன்னுடைய பிறந்த நாளுக்கு ஊரில் இருக்கிற எல்லா மக்களையும் கூப்பிட்டு சாப்பாடு போடணும் அப்படின்னு ஒரு ஆசை அவருக்கு. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அறிவிப்பு கொடுக்குறாரு. என்னுடைய பிறந்தநாள் வரப்போகுது, எல்லா மக்களும் என்னுடைய பிறந்தநாள் அன்னைக்கு அரண்மனையில் வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஊர் மக்கள்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு வர்றாங்க. அப்போ அந்த காலத்தில் வந்து முதல்ல ஒரு அந்தணருக்கு கொடுத்து அவர் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் மக்கள் சாப்பிட்ற வழக்கம் இருந்திருக்கு. இப்போது ராஜா வந்து அந்தணருக்கு தன்னோட கையால் சாப்பாட்டு தட்டை வந்து கொடுக்குறாரு. அப்படி கொடுக்கும்போது வானத்தில் ஒரு கழுகு ஒரு இறந்த பாம்பை வந்து கொத்தி தூக்கிட்டு போயிட்டுருக்கு. அந்த பாம்போட வாயிலிருந்து விஷம் சாப்பாட்டு தட்டில் விழுந்துருச்சு. இதை சாப்பிட்டு அந்த அந்தணர் வந்து இறந்து போயிட்டாரு. ஆனால் சாப்பாடை சாப்பிட்ட மக்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் ஏற்படலை. இப்போ இந்த விஷயம் வந்து காட்டுத்தீ மாதிரி பரவ ஆரம்பிக்குது. மன்னருக்கு பிடிக்காதவங்க என்ன சொல்லியிருக்காங்க, மன்னர் வந்து வேணுமுன்னே வர வச்சு இந்த அந்தணருக்கு வந்து சாப்பாட்டில் விஷம் கொடுத்து கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுமக்களோ மன்னரை பற்றி நன்கு அறிந்தவங்களோ, மன்னர் அப்படிப்பட்டவர் கிடையாது, அவர் ரொம்ப இறக்க குணம் கொண்டவர், அப்படியே மன்னர் ஒருத்தருக்கு தண்டனை கொடுக்கணும்னு நினச்சா கூட அது அரசவையில முறையாக விசாரிக்கப்பட்டு தூக்கு தண்டனை கொடுப்பாரு, இல்லை மரண தண்டனை கொடுப்பாரு, இப்படி வந்து மன்னர் யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டார் அப்படின்னு மன்னரை பற்றி தெரிஞ்சவங்களும் எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனால் இந்த விஷயம் மன்னருக்கு வந்து உறுத்திக்கிட்டே இருந்திருக்கு. நம்ம ஒரு பிறந்த நாளுக்குன்னு சாப்பாடு போட கூப்பிட்டோம், பட் அது இப்படி நடந்துருச்சே அப்படின்னு. இப்போ இந்த விஷயத்தை வச்சு மேலோகத்தில் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. யம தர்மராஜா, சித்திரகுப்தன் இவங்க எல்லாரும் உட்காந்து இந்த பாவ கணக்கை யார் பேர் எழுதுறது? ஏன்னா ஒரு அந்தணர் வந்து விஷம் சாப்பிட்டு இறந்துருக்கிறாரு. அப்போ இந்த பாவ கணக்கை யார் பேரில் எழுதுறது? அரசர் பேரில் எழுத முடியாது, ஏன்னா அரசர் ச கொடுத்த சாப்பாட்டில் விஷம் இல்லை. பருந்து பேரில் எழுத முடியாது, ஏன்னா பருந்து வந்து விஷத்தை கக்கலை. பாம்பு பேர்ல எழுத முடியாது, ஏன்னா பாம்பு வந்து அது ஆல்ரெடி இறந்து போடுச்சு, அந்தணரை கொல்லணும்னு சொல்லி விஷத்தை கக்கலை. இப்போ மேலோகத்தில் டிஸ்கஸ் பண்ணும்போது யமதர்மராஜா என்ன சொல்றாருன்னா, இப்போ கொஞ்ச நாளைக்கு இந்த விஷயத்தை அப்படியே ஹோல்ட் பண்ணி வைப்போம், நிறுத்தி வைப்போம், நான் சொல்கிறப்ப நீ வந்து இந்த பாவத்தை நான் சொல்கிற ஆளோட பேரில் எழுது அப்படின்னு யமதர்மராஜா வந்து சித்திரகுப்தர்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ இப்படியே நாட்கள் கடந்து போச்சு. அதுக்கப்புறம் மன்னருக்கு அடுத்த பிறந்த நாளும் வருது. இப்போ மன்னர் வந்து ரொம்ப தயக்கத்தோட, நம்ம அடுத்த வருஷம் பிறந்த நாளுக்கு அறிவிப்பு கொடுப்போமா, எல்லாரையும் சாப்பிட கூப்பிடுவோமா, அப்படி கூப்பிட்டா வருவாங்களா அப்படின்னு மன்னருக்கு ஒரு குழப்பம். ஸோ மன்னருக்கு வந்து மன்னரை பற்றி தெரிஞ்ச எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, மன்னா நீங்கள் கூப்பிடுங்க மன்னா, எல்லாரும் வருவாங்க அப்படின்னு சொன்னோடனே மன்னர் தைரியமாக என்ன பண்ணுறாரு, அடுத்த பிறந்த நாளுக்கு வழக்கம் போல் எனக்கு பிறந்த நாள் வருது, நீங்கள் எல்லாரும் வந்து என்னோட அரண்மனைக்கு சாப்பிட வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மக்கள் பொதுமக்கள் எல்லாருமே வழக்கம் போல் போகிறாங்க.
இப்போது வெளியூர்லேருந்து ஒரு நபர் வர்றாரு, ஓகேங்களா? இந்த நபர் வந்து ஊருக்குள்ளே வந்துட்டு அங்கே ஊரில் வந்து இந்த நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கல்ல, ஊரோட அந்த சாவடியில் சத்திரத்தில் உட்காந்துக்கிட்டு, அந்த மாதிரி ஒரு நாலு பேர்கிட்ட போய் இந்த வெளியூர்லேருந்து வந்தவர் கேட்குறாரு, மன்னரோட அரண்மனைக்கு போகணும், எனக்கு வழி சொல்லுங்க. அவர் வந்து அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு சாப்பாடு போடுவாராம், ஸோ நான் வந்து சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு பேரும் சேர்ந்து என்ன சொல்லியிருக்காங்க, அந்த மன்னர் ரொம்ப மோசமானவர், அவர் யாரெல்லாம் சாப்பிட வர்றாங்களோ அவங்க எல்லாத்தையும் விஷ வச்சு கொல்றாராம், நீயும் போய் மாட்டிக்காத, இந்த மன்னர் மட்டும் கிடையாது, மன்னருக்கு முன்னாடி இருந்த பரம்பரையே இப்படித்தான், அப்படி இப்படின்னு மன்னரை பற்றி மன்னர் செய்யாத தப்புக்காக அவர் வந்து குறை சொல்லியிருக்காங்க. உடனே யமதர்மராஜா கூப்பிட்டு அந்த பாவ கணக்கை இந்த நாலு பேர் பேர்லையும் எழுது அப்படின்னு சொன்னாராம். சித்திரகுப்தனுக்கு ஒரே ஆச்சரியம், ஏன் இந்த நாலு பேர் பேர்லையும் நான் எழுதணும் அப்படின்னு கேட்டப்ப, ஒரு நபர் ஒரு தவறு பண்ணாத போது அந்த நபருக்கு மேலே நீங்கள் பழியை சுமத்துறீங்க அப்படின்னா யார் பழி சுமத்துறாங்களோ அவங்க தான் அந்த பாவத்துக்கு காரணமானவங்க, அந்த பாவமும் அவங்க பொறுப்பு தான், அந்த பாவத்துக்கான தண்டனையும் அவங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு யமதர்மராஜா சொன்னாராம். இந்த தீர்ப்பை பார்த்தோன்னே சித்திரகுப்தருக்கு உடனே ஒரே சந்தோஷம். ஸோ இதை வச்சு உங்களுக்கு நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, நீங்கள் எந்த தப்பும் பண்ணலை, உங்கள் மேலே பழிச்சொல் சொல்கிறாங்க அப்படின்னா அந்த தப்பு இருக்கு இல்லையா, அதுக்கான பாவம் உங்களை பழிச்சொல் சொல்கிறாங்கல்ல அவங்களுக்கு தான் போய் சேரும். ஸோ நீங்கள் நிம்மதியாக அடுத்த வேலையை பாருங்கள். நன்றி. இந்த கதையை பற்றின உங்களோட கமெண்ட்டை கீழே சொல்லுங்கள்.